இன்றைய இறைவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பயப்படாதே, நான் உன்னோடிருக்கிறேன். திகைக்காதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்துவேன். ஆம், நான் உனக்கு உதவுவேன். ஆம், என் நீதியின் வலது கரத்தால் உன்னை தாங்குவேன். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் கடினமான சூழ்நிலையில் இருக்கலாம், அறுவை சிகிச்சை செய்யும் சூழ்நிலையில் இருக்கலாம், கடன் பெரிதாக இருக்கலாம், அல்லது மனதில் சங்கடம் இருக்கலாம். அந்த நேரத்தில் தேவன் சொல்கிறார், நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். இது ஒரு வாக்குத்தத்தம் மட்டுமல்ல, நம்மை தூக்கி நடத்தும் வலிமையான உறுதி. உங்க வாழ்க்கையில நீங்க தனியா இருக்கிறீங்கன்னு தோணுதா? நீங்க தவறாம நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒன்று, நீங்க தனி நபர் அல்ல, தேவன் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறாரு. ஆமீன். தாவீது சிறுவனாக இருந்தபொழுது கோலியாத்தை எதிர்கொண்டு சொன்னான், நான் என் தேவனின் நாமத்தில் வருகிறேன். அவனுக்கு பட்டையோ கவசமோ இல்லாது போனாலும் அவனிடம் இருந்தது தன்னுடைய தேவன் அவனோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைதான் வெற்றியை கொண்டு வந்தது. இன்று தேவன் உங்களையும் அதே போல வலிமையாக்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு இப்ப என் கூட சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன், ஏனெனில் என் தேவன் என்னோடு இருக்கிறார். என் கூடயே சொல்லிட்டு வாங்க. நான் மட்டுமல்ல, அவரது வலது கரம் என்னை தாங்குகிறது. நான் தாவீது போல நம்புறேன், எனது தேவன் எனக்கு வெற்றியை தருவார். இன்று நான் தைரியத்தோடு நடப்பேன், ஏனெனில் தேவன் எனது சகலத்தின் ஆதாரம். நம்பிக்கை வந்துடுச்சா பிரியமானவர்களே? இந்த வார்த்தை உங்களுக்கு ஆறுதலாக இருந்துச்சா? இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தாவீது போல் நம்புகிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை கோலியாத்துகள் இருந்தாலும் தேவனோடு நீங்கள் இருந்தால் வெற்றியாளர் நீங்கள் தான். ஆம் பிரியமானவர்களே, நமது கடின நேரம் கடந்துவிடும். நம்பிக்கையோடு ஜெபிப்போம் வாருங்கள்.
ஜெபம். பரலோக பிதாவே, இன்று என் வாழ்க்கையில் கோலியாத்துகள் இருப்பது போலவே பயமும் சவால்களும் குழப்பங்களும் நிறைந்துள்ளன. ஆனாலும் இன்று உங்கள் வசனத்தில் நான் பார்க்கிறேன், நீர் என் தேவனாயிருக்கிறீர், நீர் என்னை வலிமைப்படுத்துகிறீர். தாவீது போல் எனக்கும் நம்பிக்கை கொடுங்கள். பாதைகள் முரணாக இருந்தாலும் எனக்கு தைரியம் இருக்கட்டும். என் உள்ளத்தில் சமாதானம் ஊற்றுங்கள். நீர் என்னோடு இருக்கிறீர்கள் என்பதே எனக்கான ஆறுதல். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.